உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான வெள்ளரிக்காய் சட்னி வந்து எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். வெள்ளரிக்காய் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து இந்த ஒரு சின்ன சைஸ் இஞ்சி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், பூண்டு பல் வந்து ஒரே ஒரு பூண்டு பல் மட்டும் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு அரை மூடி வந்து துருவி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு சிறிதளவு எடுத்துக்கோங்க. கொத்தமல்லியும் ஒரு சிறிதளவு எடுத்துக்கோங்க. கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உளுந்து வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகாய் வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு 3 மிளகாய் மட்டும் எடுத்துக்கோங்க. பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வெள்ளரிக்காய் சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வெள்ளரிக்காய் சட்னிக்கு வந்து வெள்ளரிக்காவை வந்து இங்கே பாருங்கள், இந்த தோலெல்லாம் மேல் தோலெல்லாம் நான் சீவிட்டேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி சீவிக்கோங்க. சீவிட்டு இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கோங்க பொடியாக. இதை வந்து இந்த மிக்சி ஜாரில் வந்து இது எல்லாத்தையும் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம பச்சை மிளகாய் இது எல்லாமே நம்ம சொல்லியிருந்தோம் பாருங்கள், எல்லாத்தையும் வந்து இதில் சேர்த்துக்கணும். அதே மாதிரி இதில் வந்து புளி வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த புளி வந்து ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளி வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொத்தமல்லி தழை அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு வந்து அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம மிக்சி ஜாரில் வந்து வெள்ளரிக்காய் சட்னி வந்து அரைச்சோம் பாருங்கள். அந்த அளவுக்கு நீங்கள் நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. வெள்ளரிக்காய் சட்னிக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் வந்து போட்டுக்கோங்க. போட்டு நம்ம எண்ணெய் எடுத்திருந்தோம் பாருங்கள், இது வந்து நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெய் வந்து இது ஃபுல்லாக அப்படியே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம கடுகு எடுத்திருந்தோம் பாருங்கள், இந்த கடுகை வந்து இதில் வந்து போட்டுக்கோங்க. கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டும். அடுத்தது வந்து உளுந்து பெருங்காயம்லாம் போட்டோம். கடுகு வெடித்தோன்னே அடுத்தது சொல்கிறேன். கடுகு வந்து வெடிக்குது. இப்போ வந்து உளுந்து எடுத்திருந்தேன் பாருங்கள், இந்த உளுந்தை போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் எடுத்திருந்தோம், பெருங்காயத்தூளையும் இதோட சேர்த்துக்கோங்க. மிளகாய் எடுத்திருந்தோம், இந்த மிளகாவையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை கொஞ்சம் நேரம் வந்து இதை உளுந்து வந்து கொஞ்சம் செவக்கணும். செவக்கிற வரையும் நல்லா வந்து இதை வந்து கிளறி விட்டுக்கோங்க. அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். பாருங்க, நம்ம உளுந்தெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த வெள்ளரிக்காய் சட்னி இருக்குது பாருங்கள், இதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து இதை வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இதை இறக்கிக்கணும். இது நல்லா கிளறி விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தது நமக்கு வந்து வெள்ளரிக்காய் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் இப்படியே கிளறி விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை இட்லி தோசையோட தொட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.